இன்றைக்கு இந்த விவாதத்தை பொறுத்தளவிலே இந்த விளையாட்டுத்துறைக்கு எல்லா விடயங்களையும் நான் சொல்ல போற எல்லா விடயங்களும் பொருந்தும். அது விவாதத்துக்கு பொறுத்து விவாதத்தோட சம்பந்தப்பட்டதா இல்லையான்றது தீர்மானம் எடுக்கிறதுக்கு சபாநாயகர். இப்ப எங்களுடைய வடக்கு கிழக்கிலே காணி சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது. அந்த காணி பிரச்சனையும் இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் உடன் சம்பந்தப்பட்டது. ஏனென்றால் எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகளை எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் வழங்குவீங்களா இருந்தால் எங்களுடைய மக்கள் ஸ்போர்ட்ஸ்ல விளையாட்டுத்துறையிலே இன்னும் ஈடுபட்டு தங்களுடைய திறமையை வளர்த்து ஸ்போர்ட்ஸ் டோப்பிங்கை பற்றி வள படிக்கிற அளவுக்கு வருவார்கள். அந்த வகையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கிலே காணி சம்பந்தமான பிரச்சனையும் இந்த ஸ்போர்ட்ஸ் டோப்பிங்க்கு சொந்தமானது, அதை தொடர்புள்ளது. அப்ப அதை பற்றி எங்களுடைய உதாரணமாக சொல்கிறேன், காணி அபகரிப்பு. எங்களுடைய இளைஞர்கள் விளையாட வேண்டிய காணிகளை ஃபாரஸ்டின் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார்கள், ஃபாரஸ்ட் எல்லைக்கெல்லை போட்டு வைத்திருக்கிறார்கள். அப்ப இது எப்படி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரிக்கு டோப்பிங்க்கு தொடர்பு என்று சொல்லி சொன்னால், உங்களுடைய அரசாங்கம், இது உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பிழை அல்ல, இது கடந்து வந்த எல்லா அரசாங்கங்களும் மாறி மாறி வந்த எல்லா அரசாங்கமும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்யறதுக்கு வன இலாகா மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பயன்படுத்தினார்கள். அதன் அடிப்படையிலே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவர் அமைச்சர் சொல்லியிருந்தார், அவருக்கு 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 நாங்கள் சில விடயங்களை எடுத்து சொல்ல வேண்டும். ஒரு விவாதத்திலே பேசும் பொழுது ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் என்று சொன்னால் ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் இது எப்படி தொடர்புன்றதை நாங்கள் சொல்லித்தாரோம். இது உங்களுடைய நாட்டினுடைய தற்பொழுது ஜனாதிபதியிடம் தான் நாங்கள் படித்திருந்தோம். எப்படி ஒரு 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 தலைய தலைப்பை ஒரு தலையங்கத்தை இன்னொரு தலையங்கத்துடன் தொடர்புபடுத்துறது உங்களுடைய ஜனாதிபதி எதிர்கட்சியிலே எங்களுடன் இருந்த பொழுது தான் எங்களுக்கு படிப்பித்து தந்தார். அந்த வகையிலே நாங்கள் இந்த சபையிலே இன்று பேசுவதற்கு வந்த பொழுது பேச அதாவது பிரதானமான எதிர்கட்சி விவாதத்தை பகிஷ்கரிப்பு செய்து வெளிநடப்பு செய்யும் பொழுது இன்று பாராளுமன்றத்திலே எதிர்கட்சியை சேர்ந்து பேசுவதற்கு இருக்கிற கொடுத்த பெயர் பட்டியலே நான் ஒருவர் மாத்திரம்தான் பெயர் பட்டி இருக்கும் பொழுது இன்று இந்த விவாதத்தை கொண்டு போறதா இருந்தால் ஆக குறைந்தது நாங்கள் உள்ளுக்குள்ள வந்து இந்த விவாதத்தை நடத்துவதற்கு உங்களுக்கு தந்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்தையும் கூட நீங்கள் ஒரு பெரிதுபடுத்தாமல் வந்து ஏதோ ஒரு விமர்சனம் முன்வைக்கிறது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அந்த வகையிலே இந்த காணி விடயங்களை பற்றியும் நான் சில விடயங்களை இந்த சபையிலே பேச வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய மக்களை பொறுத்தளவிலே எங்களுடைய மக்களுக்கு இருக்கிற பிரதானமான பிரச்சனை, தமிழ் இனத்துக்கு இருக்கிற பிரதானமான பிரச்சனை இந்த ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் என்ற விஷயம் அல்ல. எங்களுடைய தமிழ் இனத்துக்கு இருக்கிற பிரதானமான பிரச்சனை எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையா வகையான ஒரு அரசியல் தீர்வுன்றதுதான் மிக முக்கியமானது. அந்த தீர்வு வரும் பொழுது நாங்களே எங்கட பிரதேசத்துக்கு தேவையான சட்டங்களை இயக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதை எப்படி நாங்கள் எங்களுடைய யோசனைகளை நாங்கள் முன்வைக்கலாம்.
இது ஒரு பிரிவினவாததோ இல்லாட்டி நாட்டை பிரிக்கிற விடயம் அல்ல. நாங்கள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை தான் எங்களுடைய கட்சி எழுபத்தைந்து வருடங்களாக கோரிக்கொண்டு வருகின்றது. அந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை பற்றி உங்களுடைய அரசாங்க தரப்பினர் இன்னும் படிக்க வேண்டும். சமஷ்டி என்று சொல்லி சொன்னால் நாட்டை பிளவுபடுத்துறது என்று சொல்றார்கள். சமஷ்டி என்ற தீர்வு நீங்கள் எங்களுக்கு தெரியும், உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்றது கஷ்டமாக இருக்கும். இந்த வடக்கை கிழக்கையும் பிரிக்கிறதிலே பங்கு வைத்தவர்கள், இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஊடாக இந்த மாகாண சபை முறைமை வந்த பொழுது அதை எதிர்த்தவர்கள். ஆனால் அது இருந்தது நாங்கள் எங்களை தெரிந்து எங்களுக்கு பொறுத்தவரை அது ஜேவிபி. இன்று என்பிபி அதை விட வித்தியாசம் என்று உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய ஜனாதிபதி, உங்களுடைய பிரதமர் தான் சொல்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய பிரதேசத்திலே விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்கு என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டும் என்றதை பற்றி நாங்கள் தான் தீர்மானம் எடுக்க வேண்டும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த அதிகார பகிர்வை கோருகிறோம். ஆனால் அது வரும் வரைக்கும் ஒரு புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக அதை செய்வதாக நீங்கள் பல தடவைகளே வாக்குறுதி தந்திருந்தாலும் கூட அதை பற்றி இன்னும் நாங்கள் முன்னேற்றகரமான ஒரு சில விடயங்களை எங்களால் அவதானிக்க முடியாமல் இருந்தாலும் கூட தற்பொழுது நாட்டுக்குள்ளே இருக்கும் சில பிரச்சனைகளுக்கான, அதாவது உட உடனடியாக நடைமுறையிலே எங்கிற மக்களுக்கு இருக்கிற நடைமுறை நடைமுறையிலே இருக்கிற சிக்கல்கள், ஒவ்வொரு நாளும் முகம் கொடுக்கும் சில பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையாவது இந்த அரசாங்கம் எங்களுக்கு தர வேண்டும். மிக முக்கியமாக காணி சம்பந்தமான பிரச்சனைகள் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கின்றது. மிக முக்கியமாக அதிலே ஃபாரஸ்ட் ஃபாரஸ்டினுடைய தொல்லை எங்களுடைய பிரதேசங்களிலே ஃபாரஸ்ட் ஃபாரஸ்டினுடைய செயல்பாடுகள் மிகவும் மோசமாக இருக்கின்றது.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.